வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் பொள்ளாச்சிக்கு காலை ஏழு மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் வால்பாறைக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை காலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது ஓரிரு இடங்களில். மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி வரை லேசான சாரல் மழை காலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை புதுச்சேரி, மதுராந்தகம், தாம்பரம், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களில் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை காலை எட்டு மணிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று தமிழகத்தை பொறுத்தவரை. மேலும் உள் மாவட்டங்களிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது காலை நேரங்களில். இன்று தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என்று கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே பரப்பில் குறைந்த இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் கேரளாவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடல் தமிழக நிலப்பரப்பை இணைக்கும் விதமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சென்னை முதல் கன்னியாகுமரி வரை ஒரு நீண்ட இணைப்பு சுழற்சியாகவும் வங்கக்கடலிலும் ஒரு நீண்ட சுழற்சியாகவும் இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று அக்டோபர் ஏழு, அக்டோபர் எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழகத்தில் கொடுத்து அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து ஒரு தீவிர நிகழ்வாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு அக்டோபர் பத்தாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு மழைமண்டல வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மழை கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் பொழுது மேலும் ஒரு நிகழ்வு அக்டோபர் பதினைந்தாம் தேதி வர இருக்கிறது. தமிழகத்தை நோக்கி இரு இணைவுகள் நினை இணைந்த காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. இரு நிகழ்வுகள் இணைந்த காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் அக்டோபர் பதினைந்து அல்லது அக்டோபர் பதினாறு தேதிகளில் வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்களுக்கு துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் தென்காசி மாவட்டத்தில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் புதுச்சேரி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் காலை ஏழு மணிக்கு பிறகு மழை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றும் மாலை நேரங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து காலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி, சாத்தூர் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாநகரம், வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர், மேலும் தெற்கு பகுதி அருப்புக்கோட்டை இது சுற்று வட்டாரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் உள்பகுதியிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர், பெரியநாயக்கம்பாளையம், சரவணம்பட்டி, கோவில்பாளையம், துடியலூர், காரமடை என்று அனைத்து இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்கும். நேற்றை விட இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சி, பாலக்காட்டு கணவாய்க்கும் இன்று பாலக்காட்டுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிணத்துக்கடவு, பெரிய நெகமம், மேலும் செஞ்சேரி மலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் உங்களுக்கு மழை இல்லாவிட்டாலும் உங்கள் அருகிலே ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை இல்லாவிட்டாலும் நாளை நல்ல ஒரு பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை என்பது வெப்பச்சலன மழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ஊரில்தான் கண்டிப்பாக மழை பெய்யும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. உங்கள் அருகிலேயே மழை பெய்தலாம் பெய்யலாம். இன்று இல்லாவிட்டால் நாளை உங்களுக்கு கண்டிப்பாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்துக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருப்பூர் மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அவிநாசி சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாமக்கல், கரூர், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குறைவான மழை என்பது மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு நோக்கி காற்றின் வேகம் சற்று கிழக்கு காற்று அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். சென்னை சுற்றியுள்ள இடங்களுக்கு மட்டுமே. மற்ற மாவட்டங்களுக்கு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சிகளில் மழை பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று நேற்றை விட இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று நேற்றை விட இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. நாளை அக்டோபர் எட்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவ மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. சென்னை சென்னை திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் எட்டாம் தேதி. அக்டோபர் ஒன்பது பத்து தேதிகளில் தமிழகத்தில் இப்போது இருக்கும் வளிமண்டல சுழற்சியால் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு பத்தாம் தேதிக்கு பிறகு அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பத்தாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மழை கொடுக்க இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தமிழகம் மிக நெருக்கமாக அக்டோபர் பதினைந்து, பதினாறு தேதிகளில் நிலை கொண்டு அக்டோபர் பதினைந்து அல்லது பதினாறு தேதியில் கடலோர மாவட்டங்களுக்கு வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் தமிழகம் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் இப்போதைக்கு வலுவான நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி ஆறு நிமிடம். வளர்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.